கௌதம் மதுமிதா சீரியலில் அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதம் வந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே வந்து வாசல்லையே வந்து மதுமிதா வரவேற்கிறாங்க. என்ன புதுசாக வா வாசல்லையே வந்து welcome பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப, இனிமேல் எல்லாம் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே மதுமிதா கொண்டாங்க பேகை அப்படின்னோடனே பேகை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு வந்து இங்கே டின்னருக்கு ரெ நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் வாங்க நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படின்னு சொன்னோன்னா கௌதம் வந்து போய் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோடனே சப்பாத்தி இதெல்லாம் வந்து கொடுத்து சாப்பிட சொல்கிறாங்க. அப்போ வந்து கௌதம் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி சாப்பிட்டேனோ எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் வந்ததுக்கப்புறம் நான் நிறையவே சாப்பிட்றேன், ஆனால் நான் முன்னோட நான் இப்போ வந்து ரொம்ப பலமாக ஆரோக்கியமாக இருக்கேன் உங்களால் தான் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சிரிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு சகுந்தலாவும் சரி இந்த பக்கம் வந்து அபிஷேகம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தியா அவன் வர்றான், அவளை வந்து வேலைக்காரி மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கான், சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு அவன் மாட்டுக்கு எதுவுமே கண்டுக்காமல் போயிட்டுருக்கான். பார்த்தியா ஒரு பொண்டாட்டி வந்து ஆசையாக கொடுத்தா சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு ஏதாவது கேட்டான்னா அவன் இந்த நிலமையில இருக்கிறது தான் சக்கு நல்லது அப்படின்னு சொல்லி லக்ஷ்மிகாந்தும் பின்னாடி இருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து போ கௌதம் போனவன் வந்து அப்படியே வந்து திரும்பி வராப்புல செம மாசா, மதுமிதா நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை அப்படின்னோடனே மதுமிதா வந்து எதுவுமே பேசாமல் அப்படியே சந்தோஷத்தில் வந்து கௌதம் தன்னை பற்றி அக்கறையாக கேட்க ஆரம்பித்தோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா க தோலை பிடிச்சி அப்படியே வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, நான் மட்டும் சாப்பிட்டா போருமா, என்னை பார்த்துக்கிற மாதிரி நான் உங்களை பார்த்துக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்திலேருந்து எல்லாம் பரிமாறுறாங்க. கௌதம் பரிமாறி முடித்தோடனே என்ன என் முகத்தையே பார்த்துட்டு இருந்தா எப்படின்னு கௌதம் வந்து கேட்குறாங்க மதுமிதா கிட்ட. முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சக்கு பாத்தியா நம்ம சொல்லி வாய மூடல அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக அன்பாக இருக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், எனக்கு என்னமோ சரியாக படலை, எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்து மொத்த சொத்தையும் அவள் ஆல்ரெடி வந்து கைப்பற்றிட்டா, இப்போ வந்து அதிகாரத்தையும் அவன் வந்து கைப்பற்றிட்டு அவன் நம்மளை விட்டு ரொம்ப தூரம் உயரத்துக்கு போயிட்டே இருக்கா, நீ ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப சகுந்தலா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அபிஷேக் சொல்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, என்கிட்ட ஒரு வந்து ஒரு திருப்புச்சீட்டு ஒன்று இருக்குது, அதை நான் வந்து கரெக்டாக கிரணை வச்சு தட்டி விட்டேன்னு வச்சுக்கயேன், நிச்சயமாக கௌதம் மதுமிதா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு இன்னும் ஒரே வாரத்தில் அவளை வந்து வீட்டை விட்டு நான் விரட்டி காட்டலை, என் பேர் வந்து அபிஷேக் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது எதை பற்றியும் தெரியாமல் கௌதமும் சரி மதுமிதாவும் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம என்ன ஆக போகுது, வாங்க கிளம்பி போகலாம் ஜக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சகுந்தலாவை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.